வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். அதாவது ஒரு துக்ககரமான செய்தி, ஒரு விபத்து செய்தி. என்ன விஷயம் என்று பார்த்தோம் என்றால், நயகரா நீர்வீழ்ச்சியை பார்ப்பதற்காக நியூயார்க்கில் இருந்து சுமார் 51 பயணிகளுடன் கூடிய ஒரு டூர் பஸ் ஒன்று, டூர் பேருந்து ஒன்று நயகரா நீர்வீழ்ச்சியை பார்த்துவிட்டு புறப்பட்டு சென்று கொண்டிருந்த நியூயார்க்குக்கு திரும்பவும் புறப்பட்டு சென்று கொண்டிருந்த போது பஃபலோ வெஸ்டில் இருந்து எல்லையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு ஹைவேயில் வந்து மிகப்பெரிய ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு, விபத்துக்கு உள்ளாகி அது குடை சாய்ந்திருக்கிறது. 51 பயணிகளுடன் பிரயாணித்த, பல்வேறு இன மக்களோடு பிரயாணித்த ஒரு டூர் பஸ் ஒன்று இப்படி அபரிவிதமாக ஒரு துரதிர்ஷ்டவசமாக விபத்துக்குள்ளானதில் வந்து பலர் பலியாக இருப்பதாக ஒரு துக்ககரமான செய்தி வெளியாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து பலருடைய கைகள் கால்கள் உடைந்திருப்பதாக, அங்கங்கள் சிதைவடைந்திருப்பதாக அங்கிருக்கிற செய்திகள் தெரிவிக்கின்றன. பல மீட்பு குழுவினர் வந்து விரைந்திருக்கிறார்கள். போலீசார் ஹெலிகாப்டர் சகிதம் வந்து மீட்பு குழுவினர் வந்து விரைந்திருக்கிறார்கள். பிற்பகல் 3:30க்கு பிறகு 3க்கும் 3:30க்கும் இடையில வந்து ஆகஸ்ட் 22 வெள்ளிக்கிழமை 3க்கும் 3:30க்கும் இடையில இந்த அகோர விபத்து நடைபெற்றிருக்கின்றது. குடை சாய்ந்திருக்கிறது. பலர் வந்து கண்ணாடிகள் உடைந்து வெளியே வந்து தூக்கி வீசப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே ஆபத்தான நிலைமையில் பலர் இருக்கின்றார்கள். பலருக்கு 2-3 பேருக்கு அதிதீவிர சிகிச்சை பிரிவிலே உடனடியாக அறுவை சிகிச்சைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. மீட்பு குழுக்கள் பலர் விரைந்திருக்கிறார்கள். பல ஹெலிகாப்டர்கள், வாகனங்களில் போலீசார் அங்கு வந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இதைவிட இந்த உடனடியாக மீட்கப்பட்டவர்கள் பற்றியும் எத்தனை பேர் பலியாகினார்கள், என்ன யார் பலியாகினார்கள் என்ற செய்திகளை இன்னும் வெளியிடவில்லை. நியூயார்க் மேயர் வந்து இதற்குரிய ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார், செய்தி வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே பார்ப்போம் யார் யார் எத்தனை பலி எண்ணிக்கைகள் என்ற செய்திகள் இன்னும் வரவில்லை. எத்தனை பேர் அதிக இன்ஜரி, அதாவது உடல் சேதங்களுக்கு உட்பட்டார்கள் என்று தெரியவில்லை. ஒரு மரண ஓலம், அதாவது வந்து ஒரு ஓலம் கேட்கின்ற இடமாக, ஒரு பயபீதியோட இடமாகத்தான் அந்த மீட்பு நடவடிக்கையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் யாருக்குமே எந்த விதமான ஒரு ஆபத்துக்களும் நடக்காமல் இருப்பதற்கு பிரார்த்திப்போமாக. இப்படி பேருந்துகளை வந்து, அதாவது அழகிய நீர்வீழ்ச்சி, நயகரா நீர்வீழ்ச்சியை ரசிக்க சென்றுவிட்டு, ரசித்துவிட்டு சென்றுவிட்டு மீள தங்களுடைய இடத்துக்கு, இருப்பிடத்துக்கு பேருந்திலே சென்றவர்களுக்கு இப்படி அகோர விபத்து இடைநடுவிலே ஏற்பட்டது வந்து ஒரு சந்தோஷம் அளிக்கின்ற ஒரு துக்ககர சந்தோஷம் அளிக்கின்ற விடயம் அல்ல, ஒரு துக்ககரமான விடயம். ஆகவே பாவங்கள் அவர்கள் இயற்கையை ரசிப்பதற்கு சென்ற இடத்திலே வந்து பல இறப்புகள் சம்பவித்திருக்கின்றது. 51 பேர் பிரயாணித்திருக்கிறார்கள். அதிலே பலர் வந்து மீட்கப்பட்டிருக்கிறார்கள். பலர் வந்து உடற்கள் முறிந்து, கைகள் தலைகள் முறிந்து, கைகள் கழுத்துக்கள் முறிந்த நிலைமையிலே வந்து மீட்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறார். ஆனால் இன்னும் உத்தியோகபூர்வ தகவல்கள் இன்னும் மரணமானவர்களோ அல்லது வந்து எத்தனை பேர் அதிக அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிறார்கள் என்ற எந்த செய்தியும் வரவில்லை. பல மக்கள் வந்து சோகத்திலே ஆழ்ந்திருக்கிறார்கள். அதைவிட நியூயார்க் வந்து நகர மேயர் தன்னுடைய சோகத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த குடும்பத்தினருக்கும் வந்து சோகத்தை வந்து தன்னுடைய கவலையை பகிர்ந்திருக்கிறார். பார்ப்போம், இது போன்ற செய்திகள் வெவ்வேறு தகவல்களூடாக நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.